Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து காலையில் ஆஃபீஸ் டைமிங் அஃபீஷியலில் ரொம்ப அவசர அவசரமாக போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு முதல்ல மண்டையில் ஓடுற விஷயம் என்ன அப்படின்னா, என்ன குழம்பு வைக்கிறது, என்ன தொட்டுக்க செய்கிறது, என்ன சட்னி வைக்கிறது டிஃபனுக்கு அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு முதல்ல மைண்டில் ஓடும். அது ரெண்டுக்கும் சேர்த்தாப்படி ஒரே ஒரு இது இட்லி பொடி செய்ய போகிறோம். அதை வந்து நீங்கள் சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஷ் க்ரியேட் பண்ண போகிறோம். இதை வந்து எப்படி வந்து நம்ம ஹெல்த்தியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இன்க்ரீடியண்ட்டாக உளுந்து எடுத்திருக்கேன். நான் இதை வந்து இந்த டம்ளர் வந்து மெஷர்மெண்ட்டாக வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுனால கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்கள் நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து ரெண்டு கப் அளவுக்கு. ஒரு கடாய் வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு இந்த உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் மெதுவாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். உளுந்து நல்லா கலர் மாறி லைட் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு த பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக ஒரு அரை டம்ளர் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கடலப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்து வச்சிடலாம். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகி வரக்கூடாது, கசந்து போயிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இது வந்து லைட்டாக வறுபட்டு அந்த படபடன்னு வெடித்த உடனே எடுத்து வச்சிடணும். இதை வந்து எல்லா பருப்பு கூட வைக்காமல் தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சிடலாம். அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக நான் வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு காய வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக வரமிளகா வந்து காரத்துக்கு ஏற்ப, எனக்கு வந்து இந்த வரமிளகா ரொம்ப காட்டம் அதிகம், அதனாலேயே நான் இதுலேயே மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். எவ் எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்து அந்த மிளகாய் கூட போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக பொடிச்சு வச்சுருக்க பெருங்காயம், அந்த பெருங்காயத்தை போட்டுக்கிட்டு இடித்து வச்சுருக்க கொஞ்சம் பூண்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா இது வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். பூண்டும் பெருங்காயமும் நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையும் அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையுமே ஆற வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த எள்ளும் கருவேப்பிலையும் தனியாக வச்சுருக்கோம். இதில் வந்து முக்கால்வாசி எள்ளை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக எள்ளை வந்து நிறுத்திக்கிறோம். அதே மாதிரி கருவேப்பிலையிலையும் பாதி சேர்த்துட்டு கொஞ்சமாக நிறுத்திக்கிறோம். இது எதுக்குங்கிறத உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு நல்லா ஆறின உடனே மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இப்போது நம்ம இட்லி பொடியை சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த காரம் இதெல்லாம் வந்து நல்லா சேரும். இதனோட ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா எள்ளு, அதை வந்து அப்படியே தூவி இது கூட கலக்கிக்க போகிறோம். அது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா மெஷ் பண்ணி வச்சுட்டேன். அதையும் இது கூட தூவி நல்லா கலக்கிக்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாகவே எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்து கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.